வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியலில் நடித்த ஒரு பிரபல நடிகை இப்போது சீரியலிருந்து விலகியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அது பற்றின செய்தியை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. டிஆர்பியில் டாப் லெவலில் இருக்கிற ஒரு serial தான் kayal serial. இந்த சீரியலில் dhanam கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் ஜானகி தேவி. அவங்க மூர்த்தி அவங்களோட ஒய்ஃபாக இந்த சீரியலில் ஜானகி தேவி அவங்க dhanam கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இவங்க திடீர்னு சீரியலை விட்டு இப்போ விலகியிருக்காங்க. அதுக்கான காரணமாக சொல்லப்படுறது அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால இந்த சீரியலை விட்டு விலகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. kayal சீரியலில் ஜானகி தேவி அவங்களுக்கு பதிலாக dhanam கதாபாத்திரத்தில் சுபகீதா அவங்க நடிச்சிட்டு வர்றாங்க. சுபகீதா அவங்க இதுக்கு முன்னாடியே பாரதி கண்ணம்மா, தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்களை நடித்து பிரபலமானவங்க. சுபகீதா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அர்பன் ரூரல் ரெண்டுலேயுமே சேர்த்தி kayal serial பத்து புள்ளி எண்பத்தி மூணு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. kayal serial டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.